அவதூறு வழக்கில் ஹெச் ராஜாவுக்கு ஆறு மாதம் சிறை தண்டனை வழங்கிய சிறப்பு நீதிமன்றம் மேல்முறையீடு செய்ய அவகாசம் அளித்து தண்டனையை நிறுத்தி வைத்து ஆணையிட்டுள்ளது. பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பெரியார் சிலையை உடைப்பேன் என்று சுட்டுரையில் பதிவு செய்தது தொடர்பாகவும் கனிமொழியை பற்றி தரக்குறைவாக பேசியதாகவும் பல்வேறு காவல் நிலையங்களில் திமுக, Congress, Popular Front of India சார்பில் புகார்கள் அளிக்கப்பட்டிருந்தன. இந்த வழக்கை ரத்து செய்யக்கோரி ஹெச் ராஜா தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்த சென்னை உயர்நீதிமன்றம் மூன்று மாதங்களில் வழக்கை விசாரித்து முடிக்குமாறு சிறப்பு நீதிமன்றத்துக்கு ஆணையிட்டது. அதன்படி நடைபெற்ற வழக்கு விசாரணையில் இருதரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் இன்று தீர்ப்பளிக்கப்பட்டது. அவதூறு கருத்துக்களை பதிவிட்ட வழக்கில் ஹெச் ராஜாவுக்கு ஆறு மாதம் சிறை தண்டனை விதித்து சிறப்பு நீதிமன்றம் ஆணையிட்டது. இதேபோல மற்றொரு வழக்கிலும் ஹெச் ராஜாவுக்கு ஆறு மாதங்கள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் ஹெச் ராஜா மேல்முறையீடு செய்வதற்காக ஓராண்டு அவகாசம் வழங்கி தீர்ப்பை நிறுத்தி வைப்பதாகவும் நீதிபதி தெரிவித்துள்ளார்.